திருமுழுக்கு விண்ணிலிருந்து பிறத்தல். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். மத்தேயு 3:16. திருமுழுக்கு என்பது வெளிப்பாடாக மூழ்குதல், கழுவுதல், சுத்தம் செய்தல் போன்ற பல அர்த்தங்கள் உள்ளன. திருச்சபைகளில் திருமுழுக்கை மிகவும் முக்கியமான திருவருட்சாதனமாக பின்பற்றி வருகின்றது. திருமுழுக்கு கிறிஸ்தவ நம்பிக்கைக்கும் திருச்சபையில இணைவதற்கும் கிறிஸ்து இயேசுவின் மாதிரியை நாம் பின்பற்றுவதில் ஒரு முக்கிய நுழைவாயில் என்று நாம் கூறலாம். தொடர்ந்து நாம் திருமுழுக்கு விண்ணிலிருந்து பிறத்தல் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு மத்தேயு 3:13 முதல் 17 வரை அடிப்படையிலே சிந்திக்கின்ற போது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டதும் ஆவி புறாவைப் போல இறங்கி அவர் மேல் தங்கினதும் வானத்திலிருந்து இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்ற சத்தம் உரைத்ததும் திருமுழுக்கு விண்ணிலிருந்து பிறக்கும் அனுபவத்தை தரும் என்பதை உறுதி செய்கின்றது. ஏனென்றால் இயேசுவின் திருமுழுக்கில் திரியேக கடவுளின் நிறைவான பிரசன்னத்தை நாம் அறிகின்றோம். அதோடு அந்த பிரசன்னத்தால் ஒரு தனி மனிதனுக்குள் திருமுழுக்கில் ஏற்படும் மறுபடி பிறக்கும் அனுபவத்தையும் அறிய முடிகின்றது. அதனால்தான் திருமுழுக்கு பெற்றவர் கிறிஸ்துவைப் போல வாழ அழைக்கப்படுகின்றனர். இயேசு தமது வாழ்வில் திருமுழுக்கு பெற்ற பின்பு தமது பிதாவின் அன்பிற்குரிய மகனாகவும் அவர் திருசித்தம் நிறைவேற்றும் பிரியமான மகனாகவும் வாழ்ந்தார். இந்த அனுபவத்தை தருவதே நமக்கு திருமுழுக்கு. நாமும் இந்த அனுபவத்தினூடாக பயணிப்பதற்கே திருமுழுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்ற உணர்வோடு கடவுளின் நிறைவான பிரசன்னத்தில் பிறந்து புத்தாக்கம் பெறுவோம். செபம். திருமுழுக்கின் வழியாக நம்மை வெளிப்படுத்தி புதிய வாழ்வினை அருளும் ஆண்டவரே, உமது ஆவியினால் எம்மை புதிய மனிதராய் மாற்றி உமக்கே உரியவராய் சாட்சி பகர அருள் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.